ஏய் செல்வி, அம்மா செல்வி வந்துட்டா, நான் போயிட்டு வரேன்.
வாடி போலாம்.
வா சண்முகம், இவ்வளவு அவசரமா நிலத்தை வைக்கிற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணியிருக்கேன், அதான்.
நீ செய்ய போற பாவத்துக்கு எங்களை ஏன்பா உடந்தையா இருக்க சொல்ற?
அண்ணே, உங்களுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? கல்யாணம் பண்ற அளவுக்கு நம்ம புள்ளைங்களுக்கு அப்படி என்ன வயசாயி போச்சு? மேற்கொண்டு படிக்க வைங்க. அவ வாழ்க்கைய அவளே பாத்துக்குவா. உங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே பாத்துக்குவா. இந்த சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அவ குழந்தைய சுமக்கிற அளவுக்கு மனசுலயும் உடம்புலயும் தெம்பு இருக்காதுன்னு. ரொம்ப சின்ன வயசுல கர்ப்பமானாலும் தாய்க்கும் புள்ளைக்கும் உயிருக்கே கூட ஆபத்தாகலாம்.
அப்படியே குழந்தை நல்லபடியா பிறந்து வந்தாலும் அந்த சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு பக்குவம் வர்றதுக்கு இன்னும் வயசாகும்பா.
இந்த வரனை விட்டுட்டுனா சரியான மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அவ எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா அவ கல்யாண விஷயத்த கொஞ்சம் தள்ளி வைங்க. 19 வயசுக்கு மேல கர்ப்பமாவற பொண்ணுங்க தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்துல பயன்பெற முடியும்.
டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தில் ஏழை எளிய கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மகப்பேறு நிதியுதவி தொகையாக 3 தவணைகளில் 14,000 ரூபாய் நிதியுதவியும் 4,000 ரூபாய் மதிப்பிலான 2 ஊட்டச்சத்து பெட்டகங்களும் மொத்தம் 18,000 ரூபாய் மதிப்பிலான பயன்கள் வழங்கப்படுகின்றது.
சண்முகண்ணா, உங்க பொண்ணு டிவில வருது பாருங்க. 12th state first வந்திருக்குண்ணா.
அப்படியா?
அட.
ஏங்க,
ஏய், நம்ம பொண்ணுடி.
நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். டீச்சர்ஸ்லாம் என்ன ரொம்ப நல்லா என்கரேஜ் பண்ணாங்க.
என் பொண்ணு
எங்க அப்பா அம்மா என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. பெரிய சயின்டிஸ்ட் ஆகணுன்றது தான் என்னோட கனவு.
இப்படி படிக்கிற பிள்ளைக்கா கல்யாணம் பண்ண பார்த்தேன்.
எல்லாருக்குமே ரொம்ப thanks.
வளரிளம் பெண்களின் சிறகுகள் வானம் நோக்கி பறக்கட்டும்.
மகப்பேறு தாய்மார்களின் நலன் கருதி வெளியிடுவோர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை.